எல்லாரும் ஒன்று கூடி இந்த இடத்துல திருவாசகத்தை ஓத வச்சு அவன் காதார கேட்டுக்கொண்டு இருக்கிறார்.
இன்னைக்கு மக நட்சத்திரம், திருவாசகம் கிடைச்ச நாள்.
இன்னைக்கு வந்து திருவாசகத்தை எழுதிய மாணிக்க வாசகர் பிறந்த நட்சத்திரம் இது. மாதம் மாதம்.
இன் சிவ சிவா.
இன்னைக்கு நாம எல்லாரும் இடையம்புதூர் கிராம திரு பேர் வந்திருக்காங்க. என்ன வழிபாடு இன்னைக்கு? இன்னைக்கு என்ன வியாழக்கிழமை, இன்னைக்கு என்ன நல்ல என்ன விஷயம், ஏன் நம்ம இன்னைக்கு பூஜை பண்றோம் நிறைய பேர் தெரியாது. கண்டிப்பா ஆஹ் இன்னைக்கு ஏன் என்ன விசேஷம் கண்டிப்பா எல்லாருக்கும் உண்டு. இன்னைக்கு இறைவன் ஆஹ் மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல இறைவனுடைய திருக்கரத்தால திருவாசகம் எழுதப்பட்ட நாள், சரிங்களா? அதனால இந்த திருவாச மக நட்சத்திரம்ன்றது வந்து மாணிக்க வாசகர் குரு பூஜைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு நாள் முன்னாடி திருவாசகத்தை சாமி எழுதி வாங்கிக்கிட்டாராம். சாமி எழுதி வாங்கிக்கிட்டாரு மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல. அப்போ எழுதி வாங்கி அந்த நூலை இன்னைக்கு நம்ம படிச்சுட்டு இருக்கோம்னா இறைவனோட திருவருள். இன்னைக்கு இறைவனோட திருவருள் இருக்கிறதாலதான் இத்தனை பேர் கலந்துக்கிறோம். திருவாசகம் படிச்சா என்ன பலன் கிடைக்கும், கேட்டா என்ன பலன் கிடைக்கும்? படிச்சா படிக்கிறவங்களுக்கு உள்ள இருக்கிற வினைகள் வெளியே போயிடும். கேட்டா அதை விட ரொம்ப நிறைய பலன் உண்டு. படிக்கிறத காட்டிலும் கேட்கிறவங்களுக்கு இன்னும் நிறைய பலன் உண்டு. வினைகள் தானே எரிஞ்சிடும், வினைகள் எரிஞ்சிடும். நம்ம முற்பிறவியில நிறைய வினைகளை மூட்டை மூட்டையா சுமந்துட்டு வந்திருக்கோம். அதனாலதான் மனித ஜென்மமா பிறந்திருக்கோம். அந்த அந்த பிறவிகளை அறுக்கணும்னா மனித பிறவியால மட்டும்தான் முடியும். வேற எண்பத்தி நாலு லட்சம் பிறவி இருக்கு. அத்தனை பிறவியில இறைவன் அடையறதுக்கு வழி கிடையாது. மனித பிறவியில மட்டும்தான் இறைவன் அடைய முடியும். இறைவனை எப்ப அடைய முடியும்? நம்ம வினைகள் அறுக்கணும். வினைகளை எப்ப அறுக்க முடியும்? இந்த மாதிரி இறைவன் நிறைய, அதாவது நால்வர்கள் கொடுத்திருக்காங்க, நிறைய பதிகங்கள் கொடுத்திருக்காங்க. நால்வர்கள் வழி போறப்ப நாலு பேர் வேணும்னு சொல்லுவாங்க. அந்த நாலு பேர் கிடையாது, நம்ம நால்வர்கள். அங்க நாலு பேரும் முன்னாடி நாலு பேர் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நால்வர்கள் வழியேதான் நாம இப்ப நாலு பேருன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நால்வர் காட்டின வழியில நம்ம பயணிச்சோம்னா இறைவனை அடைய முடியும். அதுல முக்கியமா திருவாசகத்தை படிச்சாவே, ஏன்னா எல்லாருக்கும் தேவாரம் பாட முடியாது, தேவாரம் பன்னிசையில பாடணும்னு சொல்லுவாங்க. ஆனா திருவாசகத்தை எப்படி வேணாலும் படிக்கலாம், பாடலாம். நம்ம எப் நமக்கு எப்படி எப்படிலாம் தோணுமோ கேட்கலாம். கேட்டாலும் புண்ணியம். இந்த பதிகத்தை கேட்டாலும் புண்ணியம். இன்னைக்கு இத்தனை பேருக்கும் ஆஹ்.
எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு புண்ணியம் செஞ்சவங்க, திருவாசகத்தை கேட்க வந்தவங்க எல்லாரும் இன்னைக்கு புண்ணியம் செஞ்சிருக்கோம். இப்ப ஏன் இந்த இடத்துல நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம்னா, இதே மாதிரி இந்த மக்கள் இங்கேயே உட்கார்ந்து திருவாசகத்தை படிக்கணும். அதுக்கு யார் யாரெல்லாம் விருப்பம் இருக்கோ நீங்க சொன்னீங்கன்னா நாங்க வந்து சொல்லி கொடுக்கறதுக்கோ, இல்ல நீங்க ஒரு ரெண்டு மூணு நிகழ்வு கலந்துக்கிட்டா போதும், நீங்க உட்கார்ந்து படிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. படிச்சா அதோட பலன் கண்டிப்பா உடனே தெரியும். இப்ப இவங்க இங்க உட்கார்ந்துருக்க உணர்ந்த எல்லாருமே வந்து ஒரு நாள்ல வரல, பல போராட்டத்துக்கு அப்புறம் அனுபவிச்சவங்க தொடர்ந்து வருவாங்க. திருவாசகத்தை அனுபவிச்சவங்க தொடர்ந்து எவ்வளவு இன்னல்னாலும் தாண்டி ஐயா லீவு போட்டு வந்திருக்காரு, அவங்களுக்கு எவ்வளவு பண்ணிருக்குன்னு தெரியாது. எல்லாருக்கும் பணி இருக்கு, எல்லாருக்கும் குடும்பம் இருக்கு, எல்லாத்தையும் விட்டுட்டு வரல. மக நட்சத்திரம் ஆஹ் குரு, அதாவது மாணிக்க வாசகர் இறை அடைஞ்சனர். நால்வர்கள் ஆஹ் அதாவது ஆஹ் சைவ சைவ மரபுன்னு சொல்லுவோம். சிவத்தை வணங்குறவங்க சைவம். நிறைய பேர் சைவத்தை கூட இன்னொன்னு சொல்லிடுவாங்க, வெஜ் ஆஹ் சரிங்களா? ஆஹ் அத வந்து சைவம்ன்றது வந்து சிவத்தை வணங்குறவங்க எல்லாருமே சைவர்கள். இனி கையெடுத்து சிவத்தாண்ட நின்னுட்டீங்கன்னா நீங்களும் சைவர்கள் தான். உணவை வச்சு சைவம் கிடையாது. அது வேற நிறைய பேர் குழப்பமா இருக்கும். ஏன்னா எங்களுக்கும் அந்த குழப்பம் வந்துச்சு தொடக்கத்துல, எல்லாருக்கும் வரும். அவர்கிட்ட வந்துட்டோம்னா அவர் வழிகாட்ட ஆரம்பிச்சிருவாரு. அவர் வழிகாட்டுதல் பிரகாரம் நம்ம பின்னாடி வர ஆரம்பிச்சிருவோம். நால்வர்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்க வாசகர், நால்வர்களும் நான்கு வழியில வந்து இறைவன் அடைஞ்சிருக்காங்க. சரியை, கிரியை, யோகம், ஞானம், நான்கு வழியில இறைவன் அடைஞ்சிருக்காங்க. திருஞான சம்பந்தர் குழந்தை மூன்று வயசுல ஞானம் பெற்ற இறைவன் அடைஞ்சாரு. இறைவன் அதாவது மூன்று வயசுல ஞானம் வாங்கிட்டாரு. மூணு வயசுல ஞானம் பெற்றதுக்கு அப்புறம் எதுக்கு அவரு தொண்டு செய்யணும்? ஞானம் வாங்கினதுக்கு அப்புறம் பாடின ஒரு ஒரு பதிகமும் அவருக்கு கிடையாது. ஞானம் வாங்கிட்டு அப்புறம் என்னங்க இருக்கு? அவருக்கு பாடல, நமக்காக பாடி கொடுத்துட்டு போயிருக்காரு. அதே மாதிரி திருநாவுக்கரசர் பெருமான், இப்ப நம்ம எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கோம், ரொம்ப லேட்டா ஆயிடுச்சோ அப்படின்னு. அவர் அறுபத்தோரு வயசுலதான் ஞானமே பெற்றிருக்காரு. அப்போ எந்த வயசுலயும் ஞானம் கிடைக்கும். அறுபத்தோரு வயசுல ஞானம் பெற்றாரு. சுந்தரமூர்த்தி நாயனார் அவரு பதினாறு வயசுல, அதாவது இளைஞனா திருமணம், அதாவது பதினாறு கூட இல்ல, எத்தனை வயசு அவரு வந்து திருமணம் கல்யாணம் நடக்க போகுது, அப்பதான் சாமி ஆட்கொண்டாரு. எப்ப வேணாலும் இறைவன் யார வேணாலும் எப்ப வேணாலும் ஆட்கொள்வாங்க. மாணிக்க வாசகர் அதுக்கெல்லாம் ஒரு படி மேல், இறைவனுக்கு சமமானவங்க சொல்லுவாங்க. ஏன்னா இறைவனே அவருக்கு சொல்ல சொல்ல எழுதி வாங்கிட்டாரு. எல்லாருமே ஞானம் பெற்றதுக்கு அப்புறம் நமக்கு நூல் கொடுத்ததால ஞான நூல். அதுல எல்லாத்தோட ஒரு படி மேல இருக்கிறது எட்டாத எட்டாம் திருமுறை, எட்டாத திருமுறை. எல்லா தலை, அதாவது ஆஹ் தலையில வச்சு போட்டக்கூடிய தலைய தலையாய நூல். சரிங்களா? இது வந்து படிக்கிறோம்னா நமக்கு பெரிய புண்ணியம், கேட்கிறவங்களுக்கு அதை விட பெரிய புண்ணியம். சரிங்களா? அதனால இன்னைக்கு திருவாசகத்தை நம்ம தேடி வந்திருக்கோம். ஆஹ் இயற்கை நமக்கு கண்டிப்பா ஒத்துழைக்கும் நம்புறோம். இறைவனிடத்தை நம்ம விண்ணப்பமா வச்சுக்கிறோம். சிவாய நம திருச்சிற்றம்பலம். வந்த அனைத்து அடியார்களுக்கும் ஆஹ் பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. ஏன்னா இவ்வளவு அங்கிருந்து இங்க வர்றதுக்கு எவ்வளவு, ஏன்னா பக்கத்துல மெயின் ரோட்ல இருக்கிற கோயிலுக்கு கூட இவ்வளவு பேர் வரல. உண்மையாவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐயாவுடைய ஆஹ் ஆமா ஐயாவுடைய பங்கு, ஐயாவோட தொண்டு இன்னைக்கு வந்து இத்தனை பேர் வந்திருக்காங்கன்னா ஐயாவோட முயற்சி மட்டும்தான். ஐயா வந்து அன்பா கூப்பிட்டுருக்காரு. அதனாலதான் நாங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப தூரத்துல இருந்து எல்லாம் வரவங்க வரவங்க இருக்காங்க. எல்லாரும் தேடி இங்க இந்த இறைவன் கிட்ட வந்திருக்கோம். இறைவன் வந்து அவருக்கு வந்து பெரிய கோயில் அதெல்லாம் கேட்கல, வழிபாடு. இப்ப இப்படி உக்காந்து படிச்சோன்னா நம்ம கூடவே உக்காந்து சொல்லுவாங்க. சிவாய நம சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மரக்காணத்துல இருந்து இன்னைக்கு வந்திருக்கீங்க. அது அது நீங்க வரல, நான் உண்மையே சொல்லட்டுங்களா? இங்க வந்த அனைத்து அடியார்களும் நீங்களா வரலை, இறைவன் வர வச்சிருக்காரு. காலையில நாங்க வேன் வைக்கணும்னு முயற்சி பண்ணோம். எங்களுக்கு அஞ்சு பேர் வருவாங்களா ஆறு பேர் வருவாங்களா தெரியல, என்ன பண்றதுனே தெரியல. ஆனா இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் சுவாமி அவரோட வேலையை அவர் காமிக்கிறாரு. உண்மை. அஞ்சு பேர் வருவாங்களா ஆறு பேர் வருவாங்களா, வேனை வைக்கல, கேன்சல் கடைசி வேன் வைக்கல. இறைவன் திருவருள். அந்த குளத்தை எப்பவுமே இறைவனுக்கு தண்ணி பக்கத்துலயே இருக்கணும். அவர் இருக்கிற இடம் பக்கத்துல வந்து நீர் இருக்கணும். ஏன்னா அவர் அந்த அந்த காத்துலயே அப்படியே குளு குளுன்னு இருப்பாரு. இந்த மாதிரி ரொம்ப அருமையா இயற்கையா இருக்காரு. இந்த இடத்துல தொடர்ந்து திருவாசகம் ஓதணும். இந்த பொதுமக்கள் எல்லாருமே உணர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் பேரா நீங்க வந்து படிங்க. இன்னைக்கு வந்து உண்மையை சொல்ல முக்கியமா பாலேஸ்வரம், பாலேஸ்வரத்துல எல்லாம் என்ன அருமையா எவ்வளவு பேர் படிக்கிறாங்க தெரியுங்களா? உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு. ஒரு முறை நாங்க அன்னாபிஷேகத்துக்கு போனோம், அவ்வளவு பொதுமக்கள் அப்படி கலந்துக்கிறாங்க, பாடுறாங்க. எல் யாரும் கிடையாது, எல்லாருமே பாடுறாங்க, பொதுமக்கள் எல்லாரும் பாடுறாங்க, இவங்க அவங்க எல்லாம் கிடையாது. அத மாதிரி அவங்க உதாரணமா எடுத்துட்டு நீங்களும் அந்த மாதிரி பொதுமக்கள் எல்லாம் திருவாசகத்தை படிக்கணும். கண்டிப்பா படிக்கிறவங்களுக்கு தெரியும். இப்ப தொடக்கத்துல எனக்கு படிக்கிறோம்னு தெரியாம இருப்பாங்க. ஆனா உணர்ந்தவங்க எவ்வளவு தூரம் இருந்தாலும் தேடி வந்துருவாங்க. அது போல நீங்களும் வெளியே போகணும், திருவாசகம் படிக்கணும், தொண்டுல எல்லா எல்லா தொண்டுலையும் கலந்துக்கணும். பிறந்தோம் இறந்தோம்.
நம்ம ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்னா இறைவனிடத்தை நம்ம பிடிக்கணும். அவர் நல்ல வழி காட்டுவாரு, நம்ம குடும்பத்தை பாத்துக்குவாரு. இங்க நீங்க இருப்பீங்க இல்லையா, வீட்டுல என்ன நடந்தாலும் சாமி பாத்துக்குவாரு. உண்மையா இதை நான் உணர்றேன். எங்க வீட்டுல எது நான் ஒரே ஒரு அவர்தான் விண்ணப்பம் வச்சிருவேன், நான் இங்க இருக்கேன், எனக்கு அங்க எந்த பிரச்சனை வந்தாலும் நீ தான் பாத்துக்கணும். அந்த மாதிரிதான் ஒரு ஒரு வீட்லயும் நீங்க நினைப்பீங்க, வீட்டுல அவ்வளோ தொண்ண இந்த வேலை இருக்கு அந்த வேலை இருக்கு அப்படின்னு நினைப்பீங்க. நீங்க தொடர்ந்து வந்து பாருங்க, எல்லாத்துக்குமானது உங்களுக்கு பதில் கண்டிப்பா கிடைக்கும். சிவாய நம திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இந்த ஊர் அடியார்களுக்கு நிறைய பேர் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பெருமானுக்கு முதல் முதல் திருவாசகம் படிக்கிறது அந்த கழுத்து மோட்ல பண்ணோம். நிறைய பேர்
நிறைய பேர்
திருவாசகத்தை ஆரம்பிச்சு பெருமானுக்கு பூ மட்டும்தான் வச்சோம்.
ஐயா,
பெருமாள் ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கைய பூ போல காப்பாத்தினவர் இதுதான். அது யாருன்னா என் குழந்தைதான். எங்க எங்க ஊர்ல இருந்து வண்டியில இட்டுன்னு வரும்போது குழந்தை வண்டியில இருந்து கீழே விழுந்து குழந்தை மேல டிராக்டர் டிப்பர் ஏறிடுச்சு.
சிவ சிவா
அப்ப குழந்தை வயசு மூணு மூணு வயசு குழந்தை இன்னால காலு இன்னால தலை நடுப்புற இடுப்புல ஏறி இறங்கிச்சு. அப்போ நடத்தின பெருமான் அப்படியே கூட்டின்னு போயிட்டு ஹாஸ்பிட்டல விட்டுட்டு நாங்க வந்து திருவாசகத்தை மட்டும்தான் படிச்சோம். ஹாஸ்பிட்டல்ல என்ன நடக்குதுன்னு தெரியாது, ஏது நடக்குதுன்னு தெரியாது. மூணு மணி வரைக்கும் குழந்தையோட உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்கல. ஆனா நாங்க அதை பத்தி வருத்தப்படவில்லை. எங்களுடைய பிரார்த்தனை மொத்தம் இறைவனோட திருவடிக்கு தொண்டு செய்யக்கூடிய பாக்கியம் அவன் திறமை எடுத்திருந்தா பெருமான் இட்டுன்னு வரட்டும்னு சொல்லி ஹாஸ்பிட்டல விட்டுட்டு வந்து நாங்க திருவாசகத்தை படிச்சோம். அஞ்சு மணிக்கு குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எலும்பு மட்டும்தான் அடிபட்டிருக்குன்னு சொல்லி டாக்டர் ரிப்போர்ட் கொடுத்தாங்க.
நல்லா இருக்காங்க.
அப்படிப்பட்ட ஒரு உயிரையே பறிக்கக்கூடிய யமங்கிட்ட இருந்து காப்பாற்றக்கூடிய பெருமான் இவரு. இவர் லேற்பட்டவர் இல்ல. எல்லாருமே நம்ம யோசிப்போம். இப்ப வெளியில இருக்கிறவங்க எல்லாம் என்ன யோசிப்பாங்க, யாரோ கோயிலாண்ட உட்காந்து கத்திக்கிறாங்கன்னு யோசிப்பாங்க. ஆனா ஒரு காலகட்டத்தில் மாணிக்க வாசகரும் அப்படிதான் ஒரு இடத்துல உட்கார்ந்து கத்திக்கின்னு தான் உட்கார்ந்தாரு. அந்த வழியா போன எத்தனையோ ஆன்மாக்கள், எத்தனையோ ஜீவராசிகள் யாரோ ஒருத்தர் என்னை பத்தி ஒருத்தன் புலம்பிக்கிறான்னு சொல்லி பெருமானே இறங்கி வந்து மாணிக்க வாசகர் கிட்ட உட்கார்ந்த இடம் தான் அவர் பாடின பதிகம் தான் இன்னைக்கு நாம எல்லாம் பாடிக்கிறோம். என்ன விஷயம்னா, தேனுன்ற ஒரு விஷயம் நாம சாப்பிட்டு பார்த்தாதான் அதோட ருசியை நம்மளால உணர முடியும். அதை சாப்பிடாத வரைக்கும் என்ன சொல்லுவாங்க, இது தேனா இல்ல பாகான்னு தெரியாது யாருக்கும். அந்த மாதிரி இந்த திருவாசகத்தை ஒரு முறை தொட்டு தெரிஞ்சோ தெரியாமலோ திருத்தமாவோ பிழையாவோ படிக்கணுன்ற எண்ணத்தை அவர்கிட்ட வச்சு நாம படிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த மனசு கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய பிறவி கடலை கலந்து ஒரு கர்மாவை விடுத்து அது ஒரு தெளிவான பாதைக்கு உங்களை அதை ஏற்று சொல்லும். நீங்க போதால அது தெளிவா வழி.
திருநீரும் கழுத்துல கண்டமணியும் நாம வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு முன்னாடி பெருமான் நமக்கு எல்லா வழியும் நமக்கு கொடுப்பாரு. அந்த வழியை தேடி நம்ம பாட்டுல போயிட்டே இருக்கலாம். திருவாசகத்துல மூவே சுற்றம் முரநூறு நரகிடை ஆழாமல் அருள் அரசே போற்றி அப்படின்னு ஒரு பதிகத்தை மாணிக்கவாசகர் பாடியிருப்பார். அதோடைய விளக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மூவேழு இருபத்தி ஒரு இருபத்தி ஒண்ணு கிட்டத்தட்ட நமக்கு முன்னாடி ஏழு தலைமுறை, நமக்கு பின்னாடி ஏழு தலைமுறை, நாம வாழ்ற வாழ்க்கையில ஏழு தலைமுறை. ஒரு முறை நாம திருவாசகத்தை படிச்சோம்னா பெருமான் யாருன்னா சிவபெருமான் மட்டும்தான். வேற எந்த தெய்வத்தை வணங்கினாலும் பணம் கிடைக்கும், கல்வி கிடைக்கும், சுகம் கிடைக்கும், ஆனந்தம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். ஆனா இந்த மாய வாழ்க்கை தான் கிடைக்கும் கடைசி வரைக்கும். ஆனா இந்த வாழ்க்கையினுடைய பிறவி வேரை அறுத்து பெருமான் திருவடியில் போய் சேரக்கூடிய பாக்கியத்தை யாரா கொடுப்பான்னா பிறவியின் வேரை அறுக்கக்கூடிய ஒரே ஒரு பெருமான் சிவபெருமான் மட்டும்தான். அதனால உண்மையான அன்போடு அவரோட திருவடியில தினம் ஒரு பூ வைங்க. அவரை படிக்க திருவாசகத்தை படிக்க முடிஞ்சா படிங்க, படிக்க முடியலனாலும் அவரோட திருவடி நினைச்சு சாமிக்கு ஒரு பூ வச்சு தினம் உங்களுடைய இயல்பு வாழ்க்கையை நீங்க ஆரம்பிங்க. அது உங்களை எப்படியாப்பட்ட ஒரு கஷ்டமான சூழ்நிலையா இருந்தாலும் அது ஒரு நல்ல பாக்கியம் உங்களை கூட்டு போய் விடும். சிவா திருச்சிற்றம்பலம்.
ஆ படிக்கிறேங்க.
பெருமானே என கேட்டு வேட்ட வந்தாய்.
வல்லந்தாய் ஒரு புனலில் கீழேலாக பகைக்குருவும் அவர் நிற்க என்னை ஆண்டாய்.
லைவ்ல எடிட் பண்ண டைம் இல்ல, ஃபுல்லாவே லைவ்.
உருகாத உடம்பெல்லாம் அண்ணா அண்ணா.
எல்லாம் தான் நெஞ்சம் கல்லா கண்ணினையும் மரமாம் தீவினையினேற்கே.
வெள்ளந்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாம் கண்ணினையும் மரமாம் வினையினேற்கே.
வினையிலே கிடந்தேனே புகுந்தேன் என்று காதலாம் இணங்கேனே என்பார் போல.
இணையன நின்று உன்னை அறிவு பின்னே ஆட்கொண்டு எம் பேரானாய் கிரும்பின் பாவை
இணையனான் என்று உன்னை என்னை எம்பீரானாய் திரும்பின் பாவை
அநேகனாம் தாயின் தாவே வந்தோ அலறிடு உளறிடு நாயிதோரே.
முனைவனே முறையோ நானாவாரே முடிவரேல் முதலன்னம் ஆயினானேன்.
முனைவனே முறையோ நானானவாறு முதல் ஐயா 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 ஆயன
ஆயினாம் இது எந்துதான், இது எந்துதான்.
நாயினே நாதலையோ நோக்கி கண்டோ நாதனே
ஓர் அன்பன் என்று
என்றேன்.
தேயனேன் இதுதான் நின் பெருமை என்று எம்பெருமான் என் சொல்லி பேசுகேனே. நேற்றுதான் திருநீரே நிறைய பூசி போட்டியம் பெருமானே என்று பின்றா. மாசற்ற மணிக்குன்றே எந்தாயந்தோ என்னை நீ ஆட்கொண்ட வண்ணம் தானே.
மணிக்குன்றே எந்த அந்தோ வண்ணம் தானே.
வண்ணம்தான் தடுமாறி இமையோர் கூட்டம் எய்து மறு அறியாத எந்தாய் வந்தன்.
எண்ணம் தான் தருமாறி இவையோர் கூட்டம் அறியாத என்னாய் உந்தன்
திண்ணம்தான் பிறவாமல் காத்தா கொண்ட எம்பெருமான் என் சொல்லி சிந்திக்கேனே.
கொண்டாய் என் சொல்லி சிந்திக்கேனே.
வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்கு உன் மணி வார்த்தை காக்கி ஐம்பு.
வாக்கு உன் மணிவாசைக்கு ஆக்கி ஐம்புலங்கள் ஆட
சிவா சிவா Ammaiyappan Trust live போடுங்க யூடியூப். அவ்வளவுதான்.
தந்தானை செந்தாமரை காடனையமே தனி சுடரே இரண்டும் தனிய நேர்க்கே.
வந்தனையாய் தென் தாமரை காடனைய மேனி. வருதா?
தனியனே துயர்வாயால் என்னும் காலால் கலக்கொண்டு காமவத்துறவின் வாய்ப்பட்டே.
வர சாயந்தரம்.
முனைவனே முதலந்தம் எல்லாமல்லல் கரைகாட்டி ஆட்கொண்ட மூர்கனேற்கே.
கேட்டாலும் அறியாதான் கேளான் கேளான் கேளாத எல்லாம் கேட்டான்.
நாட்டார்கள் வீட்டிருப்ப ஞானத்துள்ளே நாயினர்க்கே கவிதைத்தே நாயினர்க்கே.
Ammaiyappan Trust போட
வீட்டேயும் பிறவாமல் காத்தா கொண்டார் எம்பெருமான் செய்திட்ட வித்தைதானே. அச்சம் தீர்த்தா கொண்டான் அமுதம் மூடி அரணவே புகுந்தான் அன்பு கூற.
சீதா அமுதம் அறம் நடுவே புகுந்தான் அன்பு செச்சை
செச்சை மாமலர் குறையும் மேனியங்கள் சிவபெருமான் எம்பெருமான் தேவ கோவே.
மேனியன்
மூவர் போனாகின்ற முதல்வன் மூர்த்தி மோதாதை மாதாலும் பாத தென்னை. மேவினோம் அவனடியார் அடியாரோடோ மென்மேலும் குடைந்தாடி ஆடுவோமே. மேவினோம் அவனடியார் அடியாரோடோ மென்மேலும் குழைந்தாடி ஆடுவோமே. இல்லை அம்பலம்.
இருக்கு. ஆ, நீங்க பாருங்க.
சூடுகின்றிலை தொடுகின்றதும் இலை துணியில் தின நெஞ்சே தேடுகின்றிலை கெடுவுதுரலை செய்வதும் நீ.
செய்வது ஒன்றை அறிவில்லாத புது கொண்டு அறிவதை அருளினேன்.
அறுப்பானை
கெடுமாறே.
மாறி நின்றனை கிழக்கிழந்தனையும் மதியிலி மரநெஞ்சே தேடுகின்றிரம் இனி உனை சிக்கன சிவனவன் திறத்தோல் மேல்.
நீர் நின்றது கண்டனையாகினும் நெற்றிலை காயம்
கிற்றவ மனமே கெடுவாய் உடையான் அதினாயேனை விற்றலாமிக ஆழ்வதற்குரியவன் நிலை மன திருப்பாதம்.
முற்றிலாய் பிரிந்திருந்தோம் உண்டது எல்லாம் அற்றவாறு நின்னறிவும் நின் பெருமையும் அளவது கீழேனே.
அளவு அற்புதத்தில் அரியவன் நீனக்கு அரியவன் தெரியாமம் களவு அறுத்து நின்று ஆண்டமை கருத்தின் கசிந்துணர்ந்திருந்தேயோ.
உளவாறு உளியினை புலம் கெடுதலும் தீதலும் இவை நெஞ்சே. பலதுடையான் கழகி பாரதி புகுவானே.
புகுவது ஆவதும் போதரவில்லதும் பொன்னகர் புக போதற்கே புகுவது ஆவதும் எந்த எம்பிரானை ஆண்டவன் அரசன்பே.
முழுவதும் ஆவதும் மீட்டலும் அமுதொரு தேனோடு பால் கட்டி இருவதும் ஆவதும் என்று மாற்றிட எந்த என்னையே.
வினையின் போலுடையா பிறராருடையாரடினாயேனை சினையின் பாகமும் பிரிவது திருக்குறி பன்று மற்ற அதனாலே.
முக்கிய தலைக்கீரே இணைய பாவனை இருந்துதன் மனதை இன்னதன்
ஏனையாவரும் எய்திடல் உற்றுமற்று இன்னதென்று அறியாத சிவரூபா.
நோவிலன் பூவனை புரிகிற நெடுங்காலம் ஊனையானிருந்தோம்புகின்றேன் கெடுவேன் உயிர் போயனவே.
ஓய்வில்லாதன உவமனில் இறந்தன உன்னால தந்து
தலைவனை
தயிராகி ஓனிலாவி ஓம்புதல் பொருத்தினும் ஓனிலாவி ஓம்புதல் பொருத்தினும் சிவா திருச்சிற்றம்பலம்.
சிவா கைமாறு.